நம்ம சித்தர்கள் முறைப்படி மூட்டு வலி நம்மளுக்கு எதனால் வருது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, நம்மளுக்கு செரிமானம் தடைப்பட்டு நம்மளுக்கு போதுமான அளவு நியூட்ரிஷன்ஸ் வந்து நம்ம ஜாயின்ஸுக்கு வந்து போய் சேராமல் பெருங்குடல்லேருந்து நம்மளுக்கு வாட்டர் ரீஅப்சார்ப்ஷன் தான் அவங்களுக்கு நடக்கும். அப்போ அந்த வாட்டர் ரீஅப்சார்ப்ஷன் நடந்ததுக்கு அப்புறமும் அப்போது தொடர்ந்து இந்த மாதிரி வெயிட் போட போட நம்மளுக்கு பெயின் இருந்துச்சு அப்படின்னா, அப்நார்மல் வெயிட் நம்மளுக்கு ஓவராக வந்துருச்சு அப்படின்னா அந்த டைம் வந்து பெயின் நம்மளுக்கு குறையாமல் நம்மளுக்கு ஸ்டாக்னன்ட் ஆயிரும். இப்போ முட்டி வலி நம்மளுக்கு வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. மெயினாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சித்தர்கள் முறைப்படி முட்டி வலி நம்மளுக்கு எதனால் வருது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, மலம் அடக்கிறதுனால, கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனைனால நம்மளுக்கு செரிமானம் தடைப்பட்டு நம்மளுக்கு போதுமான அளவு நியூட்ரிஷன்ஸ் வந்து நம்ம ஜாயின்ஸுக்கு வந்து போய் சேராமல் அங்கே அதுக்கு பதிலாக நம்மளுக்கு மலம் இருந்தது, குடலுக்குள்ளே இருந்தது அப்படின்னா அந்த டாக்ஸின் கேஸ் வந்து நம்மளுக்கு ரீஅப்சார்ப் ஆக ஆரம்பிக்கும். பெருங்குடல்லேருந்து நம்மளுக்கு வாட்டர் ரீஅப்சார்ப்ஷன் தான் அவங்களுக்கு நடக்கும். அப்போ அந்த வாட்டர் ரீஅப்சார்ப்ஷன் நடந்ததுக்கு அப்புறமும் நம்மளுக்கு அந்த மலம் வந்து கெட்ட மலம் நம்மளுக்கு உள்ளே இருந்துட்டுருக்கு அப்படின்னா அந்த கேஸும் வந்து நம்மளுக்கு ரீஅப்சார்ப் ஆக ஆரம்பிக்கும். அது என்னாகும், நம்மளுக்கு வீக்காக இருக்க ஜாயின்ஸ்லலாம் போய் ஸ்டே ஆக ஆரம்பிச்சிரும், வலியை நம்மளுக்கு ஏற்படுத்திவிடும். இது ஒரு காரணம். அடுத்த காரணம் என்ன பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, வெயிட் ரொம்ப அதிகமாக இருக்கவங்களுக்கு வந்து கரெக்டாக அவங்க அந்த வெயிட் ஒரு 2 கிலோ 3 கிலோ போட்டாங்கனாவே அவங்களுக்கு அந்த டைம் வந்து ஒரு டைம் பெயின் இருக்கும், மூட்டுகளில் வலி இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அது பழக பழக சரியாயிரும். இன்னும் அடுத்து ஒரு 2-3 kgs வந்து வெயிட் போடுறாங்க, இல்லை 5 kgs வந்து தொடர்ந்த மாதிரி வெயிட் போடுறாங்க அப்படின்னா அந்த டைம் அவங்களுக்கு வந்து பெயின் இருக்கும். அதையும் அவங்க மூட்டுகள் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்டெபிலைஸ் ஆகி அதை தாங்கிட்டோன்னே அவங்களுக்கு அந்த பெயின் இருக்காது. அப்போது தொடர்ந்து இந்த மாதிரி வெயிட் போட போட நம்மளுக்கு பெயின் இருந்துச்சு அப்படின்னா, அப்நார்மல் வெயிட் நம்மளுக்கு ஓவராக வந்துருச்சு அப்படின்னா அந்த டைம் வந்து பெயின் நம்மளுக்கு குறையாமல் நம்மளுக்கு ஸ்டாக்னன்ட் ஆயிரும். அந்த டைம் பார்த்துக்கிட்டோம்னா ஜாயிண்ட் ஸ்பேஸ் வந்து ரொம்ப ரெடியூஸ் ஆகிருக்கும், ரெண்டு உரச ஆரம்பிச்சிடும், நம்மளுக்கு பெயின் வர ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் வேறு சில டிசீஸ் தொடர்ந்து நம்மளுக்கு மூட்டு வலிகள் வரும். ரீனல் பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா, நம்மளுக்கு கிட்னியில் ஏதாவது ஸ்டோன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் நம்மளுக்கு மூட்டு வலிகள் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தைராய்டில் வந்து நம்மளுக்கு தைராக்சின் அந்த லெவல்ஸ்லாம் நம்மளுக்கு டிஸ்டர்ப் ஆகும்போது கால்சிட்டோனின் லெவல்ஸும் நம்மளுக்கு டிஸ்டர்ப் ஆகும். அப்படி இருக்கப்போ நம்மளுக்கு தேவையான கால்சியம் சத்துக்கள் கிடைக்காம நம்மளுக்கு மூட்டு வலிகள் வரலாம். சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க நம்மளுக்கு ஓவர் யூஸ்னால நம்மளுக்கு மூட்டு வலிகள் வருது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. பட் கண்டிப்பாக அது கிடையாது. ஓவர் யூஸ்னால நம்மளுக்கு மூட்டு வலிகள் நம்மளுக்கு வராது. ஒன்ஸ் நம்மளுக்கு அந்த மூட்டுகளுக்கு நடுவில் உள்ள திரவம் வந்து ரொம்ப வறட்சியானதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி ஓவராக நம்ம யூஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வலிகள் வரும். அதை நம்ம சரி பண்ணாமல் அந்த மூட்டுகளுக்கு நடுவில் உள்ள அந்த திரவம் வந்து செக்ரேட் ஆகிறதுக்கு நம்ம வழி வகுக்காமல் அதையும் நம்ம அந்த வலியையும் பொறுத்துக்கிட்டு வலி மாத்திரையை போட்டுக்கிட்டு நம்ம அதுக்கப்புறமும் நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி வேலைக்கு போகிறது தான் வந்து மூட்டு வலியை வந்து சிவியராக நம்மளுக்கு ஏற்படுத்தி விடுது. ஸோ அதனால தான் வந்து நீங்கள் மூட்டு வலி இருந்துச்சுன்னா ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னாலும் ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் ஆகி நம்மளுக்கு மூட்டுகளை வந்து நகர்த்த முடியாமல் ஆயிரும்.
சாதாரணமாக கீழே உட்காந்து எந்திரிக்க கூட அவங்களால முடியாது, அந்த அளவுக்கு ஸ்டிஃப்னஸ் ஏற்படுத்தி விட்ரும். ஸோ அந்த மாதிரி வர வலி தான் வந்து சீக்கிரமே வரும். அதனால தான் இப்போ யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து 30 வயசு ஆயிடுச்சு அப்படின்னாவே அவங்களுக்கு டெஃபிஷியன்சியும் இருக்குது, ஃபுட்லேயும் நம்மளுக்கு வந்து நிறைய மாறுபாடுகள் வந்து இப்போ ஏற்பட்டுருச்சு. ஃபுல்லாமே நம்மளுக்கு ஃபாஸ்ட் ஃபுட்ஸாக வந்துருச்சு, இல்லாட்டி இன்ஸ்டன்ட் ஃபுட்டாக வந்துருச்சு, ரெடி ஃபுட்டாக நம்ம மேட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி நிறைய அந்த மாதிரி வந்துருச்சு. அதனாலையும் நம்மளுக்கு நியூட்ரிஷன் லேக்ஸ் ஏற்பட்டும் நம்மளுக்கு சீக்கிரமாக மூட்டு வலிகள் வர ஆரம்பிச்சிருது. ப்ளஸ் நம்ம யூஸ் பண்ணுறதே கிடையாது, எல்லாத்துக்குமே இப்போ மிஷினைஸ்ட் ஒர்க்ஸ் வந்துருச்சு. ஸோ அதனால் நம்ம ஜாயின்ஸை வந்து நம்ம அவ்வளோவா யூஸ் பண்ணாததுனாலையும் நம்மளுக்கு மூட்டு வலிகள் நம்மளுக்கு ஏற்படுது. ப்ளஸ் கொலஸ்ட்ரால்ஸ் அந்த மாதிரி பிரச்சனைகள்னால நம்மளுக்கு ஓவர் ஒபீஸ் ஆகிறதுனாலையும் நம்மளுக்கு மூட்டு வலிகள் வருது.
10 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. இப்போ சரியாக இருக்குது.
ம்.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68. 7-8 மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலியெல்லாம் சரி. வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக. நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
ம். சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா?
இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.